இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. செவ்வாய்க்கிழமைக்கான பொறிச்சொல் நெறி. நெறி 919வது. நெறி முறைகளை கடைப்பிடிப்பார்கள். அதாவது கோயில்களில் பூசை செய்வதற்கு தெப்பங்கள் என்றால் என்ன செய்யணும் என்ற நெறிமுறைகளை கடைப்பிடிப்பார்கள். அதாவது ஐயர் ஓதுவார்கள், வேதம் படித்தவர்கள். அது ஒரு ஒழுங்குமுறையாக இருக்கும். அந்த ஒழுங்குமுறை, அந்த நெறிமுறை எல்லாம் ஒன்றாக இருக்கும். கோவிலில் தான் இந்த நெறிமுறைகள் கூடுதலாக கடைப்பிடிக்கப்படும். மக்கள் இவ்வாறு செல்ல வேண்டும், இவ்வாறு பூசைகள் நடைபெறுகிறது எல்லாம் அவர்கள் பார்த்து கொள்ளார்கள். நீதிமுறை தவறாது. நெறிமுறை என்றால் நீதியின் தவறாது. முறையையும் சொல்லப்படுகிறது நெறி என்று. நெறி, குழி, கற்பு, ஒழுங்கு, நீதி, முறை, விகிதம் இவையெல்லாம் நெறிமுறைகளை நெறியிலே வருகிறது. நன்றி.